என்ன?
ஒரு வழியும் விட்டாச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு போய் விட்டாச்சு.
ஓடியாங்க ஓடியாங்க, என் லைவுக்கு எல்லாம் ஓடியாங்க.
யார் ஓடியாங்க ஓடியாங்கன்ட்டு? வாயை சத்தமாக படுத்துருக்கலாமா?
இந்த ட்ரெஸ்லாம் பாரு, மேலே தூக்கிக்கிச்சு சுத்தமா.
யாரு?
தேரா பூண்டு இல்லை.
அம்மா, இது சரி வரல பொண்ணுமா, போடாத.
அதான் சூத்து.
சூத்து தெரியுது.
ஐயோ, லைவை போட்டுட்டு சூத்துக்கு காப்பிரைட்ல போட்டு விட்ருவாங்க. வேற இடுப்புல கை வச்சுட்டாரு.
அது யாரு கற்றுக்கிட்டாலும் தெரியல. ஐயோ.
தண்ணி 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 நம்ம சாவும் தண்ணி.
எப்ப பாரு சாவுங்க.
ஊற்றி போகிறாங்க.
இந்த அவர் தண்ணி கட்டிட்டு போறாரு பாரு. 3 குடம் கட்டிட்டு போறாரு பாரு.
தண்ணி என்ன தண்ணி?
4 குடம் 5 குடம் கட்டிட்டு போறாரு.
அது மாதிரி கட்டி விட்டுருக்கு, வண்டியில் வச்சு எடுத்துன்னு வந்துடலாம். சொன்ன தண்ணி எங்குது?
அந்த சத்தம் கேட்டாலே ராலி வருதுன்னு பயந்துக்கிறா. அங்க பாரு,
ஓடியாரா.
இறங்குறா பாரு, இறங்குறா பாரு.
பாப்பா குடிந்து ஓடுது ஓடுது.
ராலியா? பெரிய வண்டை கண்டாலே பயந்துக்கிறா. இப்ப இந்த பஸ் என்ன ஒரு இப்படி போகுது?
இப்படி போ.
விழுப்புரத்துலேருந்து வருது.
இவங்க ஊர்ல இருந்து போ, இவங்க ஊருக்கு போய் வரும்.
மாயனூர் போவோம்.
கொஞ்சோண்டு கொடுப்பா.
தண்ணி கொடு, தண்ணி கொடு.
மாயனூர் போவோம்.
இம்மா தண்ணி பூரா குடிச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ.
ஏய், தண்ணி முடிஞ்சது நல்லா குடி.
பாப்பா, இந்த தண்ணி காலையில புடிங்க அதுக்கு பாரு பிரியா.
பேனு காட்ட மாட்டேங்குது.
போறப்பா.
இந்த இதுல தான் குடம் வைக்கிறாங்க. இறக்குறாங்க பாரு பழைய துணியெல்லாம். அந்த மாரி ஆயிடுமா என் தலைமுடி? அந்த மாரி ஆயிடுமா பாருங்க.
அவங்க விஜய் பண்ண பிரியா மாதிரி இல்லை, அப்படிதான் நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தலைமுடி அந்த மாரி போயிடுமா எனக்கு?
ஒன்றும்.
ஏன் கஷ்டமா?
அதான் அவ ஏதாவது பேசியிருப்பா வாய் சும்மா இல்லாம.
நான் விஷயம் தெரிஞ்சிருக்கேன், நான் சொல்லு.
ஏய், அவ சரண்யா பேசிருவா, அவ வாய் சும்மா இருக்காது.
ம்.
ஏதாவது கேட்டிருப்பா. இந்த எலும்பு இப்படி நவுந்துக்குச்சான். ஆ காட்டு. சரி, நல்ல பிள்ளை.
இப்போ பாய் சத்து படுக்கும்.
மணி 3 சாமி.
மணி 3 ஆயிடுச்சு.
டேய் குடி வீட்டில் நீ
ஓட்டணும் ஓட்டணும்.
என் லைவ் கட் பண்ணு.
ஏய் இரு, இப்போ தானே அந்த மாதிரிலாம் பண்ணால் எனக்கு லைவ் எது கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே என்னோட சேனலே இதாகிட்டு போயிடும்.
அதெல்லாம் இல்லை போ. காலம்புற நான் ஆக்கி போட போகிறேன்.
இந்த
காலம்புற சாப்பிட்டேன் போவா. மிஷின் நம்பி ஆ தனியாக கொஸ்டின் நம்பி வா. இது
கம்முன்னு இரு.
சோறு விட்டு உள்ளே கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே.
பட்டாம்பூச்சி இப்போ தானே ஜூஸ்லாம் குடிச்சது, இருண்ணா. என்னன்னு தெரில.
இந்த பூ போட்டால் யார் ஏற்பாங்க?
நல்லா 3 மணிக்கு எல்லாம் சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ,
அதான் யாரும் வரலை.
சாயங்காலம் போடு சாப்பாடெல்லாம் சேர்ந்து. அப்பா,
சார்ஜர் வேறு 20 பாயிண்ட் தான் இருக்குது.
என்ன பண்ணுற பாருமா அவளா?
வண்டியில் சார்ந்துட்டு தான் இருக்கான்.
பாப்பா, கொஞ்சம் சாப்பிடுங்க.
வாடியே வா.
அந்த தலையில எண்ணெய் கூட தேய்க்கிறது கிடையாது. அவர் தான் ஒரு பாக்கெட் எண்ணெய் இருக்குதுன்னா 10 ரூபா டப்பாவில் எண்ணெய் இருக்குது, அதை வாங்கி வச்சு தேய்க்கல, என்ன மண்டையில தேய்க்கிறது கிடையாது.
வேலை வேலையெல்லாம் ஆடு இருக்கா? விற்றுட்டான் ஆடு.
அவன் எப்பயும் வித்துட்டான்.
ஆடுன்னா லேக் சுட்டு மாதிரி கொடுத்துருவான்
அவன் எப்பயும் வித்துட்டான்.
வந்து.
ஆ.
அந்த பொண்ணுக்கு இது பண்ண கல்யாணம் அப்பயே வித்துட்டான்.
ஆ, பெரிய
மாடு தான் வச்சிருக்காங்க.
இல்லை, அது கூட இல்லையே.
மாடு இல்ல. ம்.
அது கூட இல்லை.
என்ன சொல்கிற? பால் கறக்க மாடு இல்லையா?
என்னடா பூரா வித்துட்டானா? எம்மா கடன் வாங்குது அவருக்கு இப்ப.
ஆனால் சும்மா சொல்ல பொண்ணா பெற்றவனுங்க. ஆனால் அவன் கொஞ்சம் பால் நிறைய இப்போ சொந்துட்டான்.
சாராயம் வித்து போ கொஞ்சம் காசு வசூல் பண்ணி வச்சிருந்தான்.
கெட்ட கெட்ட அந்த இது சொல்கிறது.
ஏய் ஏய், அங்க பாரு.
அங்கே வா, அவங்க பேச்சு போகிறான்.
மாடி இங்க வா.
ஏய்.
சாராய கரண்டே அடிச்சிட்டான்.
யாரு?
அவங்க மாமனை.
ஆ.
அசிங்க அசிங்கமா திட்டி அடிச்சுட்டு இருப்பான் போல அண்ணங்காரன், உங்க மாமங்காரன்.
எந்த மாமா யார் இந்த
பெரியவர்.
யார் சொன்ன?
அவர் உயிராக இருக்கிற அந்த வேலை.
ஆ ஆ.
ரெண்டு பேரும் சண்டை வந்து உள்ள இவங்கெல்லாம் மெட்ராஸ் போயிருந்தாங்க பாரு குடும்பத்தோட.
ம்.
அப்போ கொண்டாந்து சாராயம் வச்சு போலக்குது.
போலீஸ்லாம் பிடிச்சி முடிச்சு.
வீட்டு உள்ள கொண்டாந்துறான் சாராயத்தை.
ம்.
அதை வந்து கேட்டு சண்டை மாட்டி போலுக்குது. அதுக்கு இவர் அடிச்சுட்டு உன் கேனை தூக்கி அடிச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
அப்புறம் இவர் என்ன பண்ண திட்டல புண்ணு முட்டுக்கு வந்துட்டார்.
ம்.
என்ன இந்த நேரத்துக்கு வர்றாரு, மணி 10 மணி ஆச்சே அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்குது என்ன.
மாமனார் யார்?
ஆ.
ஏய், இப்ப இறந்தாரு அவரு.
ஆடாடாடா, நடிப்புலாம் காட்டுறான் பாப்பாவும்.
மாமனாரா?
ம், பாருது.
உங்க மாமா.
சத்தியமாக நடிப்பு காட்டுறான் பிரியா.
ம்.
பிரியா சிஸ்டர் இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
தூக்குடா.
அப்படியே உங்க வீடு அந்த வீடு.
ஓடுது ஓடுது ஓடுது. ஏய், சைக்கிள் போக போறா.
மதிய வணக்கம். இதே திரும்ப லைக் போட்டேன். லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? என்னுடைய முதல் லைக். ரொம்ப நன்றி சிஸ்டர். சாப்பிட்டேன் சிஸ்டர். நான் சாப்பிட்டேன். இப்பதான் சாப்பிட்டேன்.
பாப்பாங்க வா.
நைட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு சிஸ்டர் லைவ் வருவீங்க? 8 மணிக்கா? நான் தான் லைக். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லைக்கா? சரி சரி சரி.
என்ன பண்றா?
இதயம் திருடி தம்பி வணக்கம். இதயம் திருடன் தம்பி வணக்கம். நல்லா டச் பண்ணு லைக்.
அதான்.
நம்ம
இதே திருடன் தம்பி வணக்கம்.
இங்கே நம்ம இது என்ன தசை வேலைக்கு தசை ராஜ ராஜ நீ இடம் வாங்கின பேட்டை வைக்கிறாங்க.
நல்லா டச் பண்ணுங்க லைக் அப்படின்னு போட்டிருக்காங்க சிஸ்டர்.
ஆ, இவங்களாம் அண்ணன் தம்பிங்களா?
8 மணிக்கு லைவ்
ராஜேந்திரன் பேட்டை வைக்கிற உனக்கு அண்ணன் தம்பியா?
லைவ் மீட்டர்
ஆ, இல்லையா?
லூசு பையன்.
ஆ,
வாங்க பேசலாம்.
அதெல்லாம் இல்லை.
8 மணிக்கு லைவுக்கு வருவீங்களா சிஸ்டர்? சரி சரி.
பேட்டை வைக்கிற அண்ணன் தம்பிங்களா?
பேட்டை யார் அண்ணன் தம்பியா?
ஆ,
இங்கே யாரும் இல்லை. அவங்க வெளியூர் இருக்கிறவங்க என்னன்னு தெரியாது.
ராஜ வைக்கிறீங்க.
ராஜ வச்சிருக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அந்த மூட்டில் ஒருத்தர் சைக்கிள் வருவார்.
அவர் வந்து ஊரு மனைகர்.
சிஸ்டர் நீங்கள் முகம் காட்டி லைவ் போட மாட்டீங்களா? 3 பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. சவுண்டே கேட்கவில்லை. சவுண்டு கேட்கலையா? மைக் ஆஃப் பண்ணிட்டேன், அதான் கேட்டிருக்காது உங்களுக்கு. வீட்டில் முகம் காட்டி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
ஏய், சைக்கிள் உட்கார சொல்றீ, சைக்கிள் உட்கார சொல்லிட்டு.
ஓ அப்படியா சிஸ்டர், சரி சரி சரி.
சரி, இந்தா இந்தா இந்தா.
பிரியா என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்ஸ்டாகிராமில் எந்த ஃபாலோவுமே வரலையே எனக்கு. ஓகே சிஸ்டர், நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். 8 மணிக்கு லைவுக்கு சந்திப்போம், சந்திக்கலாம். சரி சிஸ்டர், சரி சிஸ்டர்.
வந்திருக்கும் நல்லா பாருங்க. ஒண்ணுமே வரல. நான் பார்த்துட்டேன் போயிட்டு. ஏதோ ஒரு பூனைக்குட்டி போட்ட ஐடி தான் வந்திருக்குது. சுப்பிரமணி ப்ரோ வணக்கம். சத்யா கிரியே சொன்னக்கு இன்வைட் பண்ணுங்க. பிரியா சிஸ்டர் நீங்க இன்வைட் பண்ணுங்க. யாருக்கு சிஸ்டர் இன்வைட் பண்ணணும்? பாய். ம், சரிங்க. உங்க பேர் கூட எனக்கு தெரியாது. சுப்பிரமணியா உங்க பேரு?
ஏய் வெளியுது இருக்குடா.
பிரியா உங்களுக்கு ஃபாலோ கொடுத்துருக்கேன். நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதான் ப்ரோ எந்த ஐடின்னு தெரியலையே எனக்கு. ஒரு பூனைக்குட்டி போட்ட ஐடி தான் வந்திருக்குது. பூனைக்குட்டி இருக்கும்.
அவன் தான்டா.
பூனைக்குட்டி இருக்கும் ரிப்ளை
நீ என்ன பண்றே பண்ணு.
பால். ஓ, பூனைக்குட்டி போட்ட ஐடி தானா உங்களுது? சரி சரி. ஆமாம், என்னுடைய பேர் போட்டு மெசேஜ் பண்ணி இருக்கிறேன்.
பம்.
ஓ அப்படியா? சரி சரி ப்ரோ, நான் பார்க்குறேன்.
அம்.
வரேன்.
அம்.
கூப்பிடு. லைவ் வரும் நண்பர்களே, நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, லைக் பண்ணுங்க. ம், ரொம்ப நன்றி அண்ணா.
டேய் புள்ளக்குது வாட்ச் பிள்ளை.
பாம்பு பாம்பு பாம்பு. வெளியில நல்லா இந்த கட்டில் போட்டு இங்க படுக்கணும்.
நல்லா காத்து.
நீ போடா நைட்ல.
யாரு?
நீ
நைட்ல சொல்ல, பகல்ல சொல்லு.
இவள நீ என்ன பண்ண?
பகல் எப்படிங்க படுக்குது?
ஆஹா, நைட்டில் காவல் இங்கே படுத்துக்க.
நீ வந்து போடு.
டர்ரு வாங்கி.
உன்
நீ வந்து
பதில்
மாமியார்.
படுத்துக்க, நான் படுத்துக்கிறேன்.
சரியாக பேச முடியாத காரணத்தினால் நான் இன்ஸ்டாகிராமில் பேசுவோம் கேட்டேன் பிரியா.
நீ வந்து படுத்துக்க.
ஓ அப்படியா ப்ரோ, சரி சரி சரி. ஐயோ வேணாம் இது.
ம், ம், ம்.
கட்டில போட்டு படுக்கிறியா?
எவ்வளோ திணறல சொல்ற போட்டுமானா
டர்ரு வாங்கி.
அவனை படுக்க சொல்றான் முன்னாடியே.
எனக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு விதமா இவரு புதுசா சொல்றாரு.
அது என்ன சொல்றாருன்னா, அடமான ரிஜிஸ்டருங்கிறது வேற.
அடமானம்னா வேற.
அடமான ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா என்ன ஆகுமா, அவர் நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அடமான ரிஜிஸ்டர் நீங்க இவங்க போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோ, குறிப்பிட்ட நாளுக்குள்ள அந்த பணத்தை செலுத்தி நம்ம பத்திரத்தை மூட்டுக்கணும். மூக்கலன்னா அவன் பேருக்கு ரிஜிஸ்டர் மாறிடுமா, அது அவனோட பேருக்கு ஆட்டோமேட்டிக்கா மாறிடுமா. இவங்க கையெழுத்து கிழுத்து எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அடமானம் போடும்போது இவங்க கையெழுத்து போட்டு தானே கொடுக்குறாங்க.
அப்புறம் அவன் பேர் தானே காட்டுது.
ஆமா, அதை தான் நீங்க போய் அங்க இதுல கேளுங்கங்கிறாங்க தெளிவா. நம்ம அன்னைக்கு இது நெட் சென்டருக்கு போனோம்ல, அந்த பத்திரம் ஆபீஸுக்கு, அதுல போய் அடமான ரிஜிஸ்டர்னு இருக்கா இல்ல அடமானம் மட்டும் இருக்கான்னு கேட்க சொல்றாரு. அது விவரத்தை விசாரிக்கணும்ல எப்படின்னு. அடமான ரிஜிஸ்டர் போட்டிருந்தா நம்ம குறிப்பிட்ட நாளுக்குள்ள பத்திரத்தை மூக்கலன்னா அவங்க பேருக்கே ரிஜிஸ்டர் ஆயிடுமா, அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடுமா இடம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதா?
ஒண்ணுமே பண்ண முடியாதான். இவங்க கையெழுத்தே தேவையில்லையா, அவன் பேருக்கு அவன் ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணான் அந்த 6 சென்டையும்.
உன் கை நாட்டை வச்சுக்கிறாங்களே.
இப்ப இல்ல, நான் இவங்க மூக்கலன்னா இவங்க கையெழுத்தே தேவையில்லையாம். இவங்களெல்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லையா. அவன் பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக மாற்றிப்பானா 6 சென்டியும். அப்படி அடமான ரிஜிஸ்டர் இல்லாமல் அடமானம் மட்டும் போட்டிருந்தா மட்டும்தான் அவன் நம்ம பேர் காட்டுமா நெட்டில். இல்லைன்னா நம்ம பேர் இவங்க பேர் காட்டுமா. இப்போ அவன் பேர் விஜயராகவன் காட்டுதுங்கிறீங்களா, அதை போய் செக் பண்ணுங்கங்கிறாங்க. அவர் அந்த ஆஃபீஸில் போயிட்டு அடமான ரிஜிஸ்டர் இருக்கா இல்லை அடமானம் மட்டும் போட்டிருக்காங்களான்னு பார்க்கணுமா. அதெல்லாம் பார்க்காம நீங்கள் வந்து ரெடி பண்ணணும்னா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கேட்குறாரு அவர். அதெல்லாம் விசாரிக்கணும்.
அப்போ அது மாதிரி மாற்றிருந்தா அப்போ விட்டுருன்னு சொல்கிறாரு அவர்.
ஒன்றும் பண்ண முடியாதாம், ஒன்றும் பண்ண முடியாது. அடமான ரிஜிஸ்டர் போட்டிருந்தீங்கன்னா அவன் பேருக்கு மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக எத்தனை நாள் கூட.
என்ன நீ வேறு குண்டு தூக்கி போடுற, நீ வேறு.
அவர் சொன்னாரே இல்லையான்னு கேளு சர்தார் அண்ணா.
சொன்னார்னா என்ன இப்படி பண்ணுறாரு?
அது என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணா அந்த 6 சென்ட் விட்டு போக சொல்றியா?
வேர்வை ரொம்ப இருக்கு குறைச்சிக்கணும். இல்லை நான் காற்றுல தானே உட்காந்துருக்கேன், இங்கே திண்ணையில தானே இருக்கேன். அவர் அதான் சொன்னார், அடமானம் ரிஜிஸ்டர்னு வந்திருந்தா அது வந்து அடமானம் நீங்கள் யாரு யார் பேருக்கு அடமானம் ரிஜிஸ்டர் போடுறீங்களோ அவங்க பேருக்கு மாறிடுமா. நம்ம நிலம் வந்து அவங்க பேருக்கு மாறிடுமா ஆட்டோமேட்டிக்காக. நம்மளோட எதுவுமே தேவையில்லையா. அதுக்கப்புறம் அவன் அலாரமாக நம்ம நிலத்தை அவனே ரிஜிஸ்டர் பண்ணிப்பானான். இல்லை அடமானம் மட்டும் போட்டிருக்கீங்களா, இது ரெண்டுல ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிங்கிறாரு. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், அந்த அண்ணன் நேற்று அன்னைக்கு போய் பார்த்தேன் பாரு, சர்தார் அண்ணா கடையாண்ட.
ம்.
அவங்க இடத்துலயே போயிட்டு அண்ணா இது அடமான ரிஜிஸ்டர்னு இருக்கா இல்லை அடமானம் போட்டிருக்கானான்னு கேட்கணும். கேட்டு அவர்கிட்ட விவரம் சொல்லணும். இப்போ விஜயராகவன் நெட்டில் காட்டுதுங்கிறீங்கல்ல, அது மாரி மாறிக்குமா? நம்ம சொத்து வந்து அவங்க பேருக்கு மாறிக்குமா
என்ன வந்து போய் பிளாக் என்ன
என்னன்னு தெரியல.
வேறு இது வேறு. அதனால தான் அந்த நாய் அதை வந்து கேட்காம விட்டுக்கிறாங்க போல அதை.
இவங்க அடமான ரிஜிஸ்டர் போட்டிருக்காங்களா என்னன்னு அதை போய் ஃபஸ்ட்டு
அப்போ கூட உங்கள் ஆதார் கார்டை வச்சு பார்த்தா அடமானம் தானே இப்போ அன்றைக்கே சொன்னாங்க, நான் அடமானம் போட்டிருக்கீங்க.
அடமானம் போட்டிருக்கீங்கன்னு சொன்னாங்க. அடமானம் ரிஜிஸ்டர் பண்ணனாதான் நெட்ல அவன் பேர் காட்டுமா, இடம் வாங்கினவனோட பேர் காட்டுமா. பத்திரம் மட்டும் அடமானம் வச்சிருக்கிறவங்கன்னா நெட்ல உங்க மாமியார் பேர் காட்டும் அப்படிங்கிறாரு அந்த அண்ணன். நீங்க போய் நாளைக்கு செக் பண்ணுங்கிறாரு அந்த பத்திரங்காரங்கிட்டே.
பிரிவு நான் உன்னை எட்டுன்னு தான் போகிறேன், கொஞ்சம் வா நீ வா. அவங்க அப்பா சந்தில் கறி அவர் இருந்தாருன்னா அப்படி கேட்டு நான் விவரத்தை சொல்லுவேன். இப்போ வேறு புது டென்ட் ஆகுது வேறு.
அதெல்லாம் வந்து
அதனால தான் அவன் கம்முனுங்கிறான், அவனால தான் நினைக்கிறான் அவன்.
நீங்க பார்க்காம அவன் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ 2 பைசா வட்டி போட்டிருக்கானா 3 பைசா வட்டி போட்டிருக்கானான்னு தெரியல. அதையும் நீங்க கேட்டுக்கணும். எத்தனை வருஷம் கழிச்சு நாங்கள் அந்த பணத்தை கொடுக்குறோன்னு இடம் அந்த பத்திரம் வச்சவங்கள்ட்ட சொன்னாங்கன்னு இவங்க தெரியல, அதுவும் விசாரிக்கல. நீங்க எதுவுமே விசாரிக்காம பணம் ரெடி பண்ண வந்துட்டீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் விசாரிக்கணும். நீ பணம் ரெடி பண்ணி இடம் அவன் பேருக்கு 6 சென்ட் மாறி இருந்தா நீ என்ன பண்ணுவ?
அடமான ரிஜிஸ்டர் போட்டா ரிஸ்காம். நம்மளுடைய ப்ரூஃப் எதுவுமே இல்லாம அவன் பேருக்கு அவன் ஆட்டோமேட்டிக்கா மாத்திப்பானாம் 6 சென்டியும். நான் கூட என்ன நினைச்சுக்கிட்டேன், நம்ம பேருக்கு தான் அடமான ரிஜிஸ்டர் போட்டா தானா மாறிக்கும் தானா மாறிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அவரு கரெக்டாக விவரமா சொல்றாரு. அடமான ரிஜிஸ்டருங்கிறது இப்போ நான் உங்ககிட்ட போட்டு அடமான ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்னா, என் பேருக்கு நான் மாத்திக்கிட்டேன்னா என் பேருக்கு மாறிடுமா, ஒரு வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா அந்த இடம் வந்து என் பேருக்கு மாறிடும் அப்படிங்கிறாரு.
சிங்கிளுக்கு நான் கூட வச்சுக்கிறேன்.
அவனை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை.
அவன் கதை கூட மயிறு கதை.
அவன் கூட வச்சுக்கிறான்.
அவன் ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் அவன் அவன் விட்டு காசு போனான் பரவாயில்ல அவன்.
அவன் தான் அந்த.